பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, மரித்தேன் ஆனாலும் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் சொன்ன ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் உயிர் உள்ளவராக, நன்மை செய்கிறவராக உங்கள் அருகில் கடந்து வந்திருக்கிறார். இந்த நாள் உங்கள் வாழ்க்கையிலே மறக்க முடியாத ஒரு நாளாய், ஆசீர்வாதத்தின் நாளாய் கர்த்தர் மாற்றி கொடுப்பார். உங்கள் துக்கம் இன்றைக்கு சந்தோஷமாய் மாறும். சந்தோஷமாய் ஒரு பாடலை பாடி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? பரிசுத்த ஆவியானவரை வீட்டுக்கு அழையுங்கள். வாங்க பரிசுத்த ஆவியானவரே என்று கூப்பிடுங்கள். அவர் வருவார். வந்து உங்களை அவர் ஆசீர்வதிப்பார். பாடுவோமா? கரங்களை தட்டி பாடி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். அக்கினிமயமானவரே, ஆட்கொண்டு நடத்திடுவீ, உன்னத தேவனும் நீரே, ராஜாதிராஜனும் நீ, செப்பனிட வாருமையா, செமையாய் நடந்திடவே. ஆமென். ஆமென். அக்கினிமயமானவரே, ஆட்கொண்டு நடத்திடுவீ, உன்னத தேவனும் நீரே, ராஜாதிராஜனும் நீ. அக்கினிமயமானவரே, ஆட்கொண்டு நடத்திடுவீ, உன்னத தேவனும் நீரே, ராஜாதிராஜனும் நீ. செப்பனிட வாருமையா, செம்மையாய் நடந்திடவே. செப்பனிட வாருமையா, செம்மையாய் நடந்திடவே. அக்கினிமயமானவரே, ஆட்கொண்டு நடத்திடுவீ, உன்னத தேவனும் நீரே, ராஜாதிராஜனும் நீ. ஆமென். அபிஷேகியும் தேவா. ஆமென்.
இயேசு நல்லவர். அபிஷேகியும் தேவா, ஆவியின் வல்லமையா, அபிஷேகியும் தேவா, ஆவியின் வல்லமையா, ஆவியின் வரங்களினால் என்னை அபிஷேகியும் தேவா, ஆவியின் வல்லமையா என்னை அபிஷேகியும் தேவா. அக்கினிமயமானவரே ஆட்கொண்டு நடத்திடுவீ, உன்னத தேவனும் நீரே, ராஜாதிராஜனும் நீ. ஆமென். தேற்றரவாளன் பரிசுத்தாவியானவரே, தேற்றரவாளன் நீ, பரிசுத்த ஆவியும் நீ, தேற்றரவாளன் நீ, பரிசுத்த ஆவியும் நீ, சாட்சியாய் வாழ்ந்திடவே என்னை அபிஷேகியும் தேவா, சாட்சியாய் வாழ்ந்திடவே என்னை அபிஷேகியும் தேவா. அக்கினிமயமானவரே ஆட்கொண்டு நடத்திடுவீ, உன்னத தேவனும் நீரே, ராஜாதிராஜனும் நீ. ஆமென். இயேசு நல்லவர். விசுவாசமாய் பாடுங்கள். உங்க வீடு முழுவதும் மகிமையால் நிரம்பிக் கொண்டிருக்கிறது. பிசாசின் ஆவிகள் அலறி ஓடுவதை பார்க்கிறேன். தேவ பிரசன்னம் உங்க எல்லைகளுக்குள் இறங்குகிறது. ஆமென். உங்கள் வாகனம் முழுவதும் கர்த்தருடைய மகிமை, எல்லை முழுவதும் கர்த்தருடைய மகிமை இறங்கிக் கொண்டிருக்கிறது. ஆமென்.
பரலோக அக்கினியே, பலிபீட அக்கினியே, பரலோக அக்கினியே, பலிபீட அக்கினியே, பரிசுத்தமாகிடவே என்னை அபிஷேகியும் தேவா. பரிசுத்தமாகிடவே என்னை அபிஷேகியும் தேவா. அக்கினிமயமானவரே ஆட்கொண்டு நடத்திடுவீ. உன்னத தேவனும் நீரே, ராஜாதிராஜனும் நீ. செப்பனிட வாருமையா செம்மையாய் நடந்திடவே. செப்பனிட வாருமையா செம்மையாய் நடந்திடவே. அக்கினிமயமானவரே ஆட்கொண்டு நடத்திடுவீ. உன்னத தேவனும் நீரே, ராஜாதிராஜனும் நீ. பரிசுத்த ஆவியானவர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் நடுவில் வந்து உங்களுக்கு வேண்டிய எல்லாவற்றையும் அவர் செய்வார். இன்றைக்கு நான் விசுவாசிக்கிறேன், உங்க வீடு முழுவதையும், நீங்கள் இருக்கிற ஸ்தலம் முழுவதையும் பரிசுத்த ஆவியானவர் ஆளுகை செய்து வைத்திருக்கிறார். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்றைக்கு ஒரு பெரிய காரியத்தை கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிறார். விசுவாசிக்கிறீர்களா? வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நாம் தியானித்து நாம் ஜெபிக்க போகிறோம். எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம் என்ன சொல்கிறது? என் ஆவியை ஊற்றினபடினால் என் முகத்தை இனி அவர்களுக்கு மறைக்க மாட்டேன். எசேக்கியேல் தீர்க்கதரிசி மூலமாக பரிசுத்த ஆவியானவர் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிற ஒரு வார்த்தை, உங்களுக்கு சொல்லும்படி சொன்ன ஒரு வார்த்தை கர்த்தர் சொல்லுகிறார், என் ஆவியை உங்கள் மேல் ஊற்றினபடியினால் என் முகத்தை இனி மறைக்க மாட்டேன். என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரி, இந்த வசனத்தை கேட்கிற அன்பு கர்த்தருடைய பிள்ளையே, கர்த்தர் சொல்லுகிறார், என் முகத்தை இனி உனக்கு நான் மறைக்க மாட்டேன். என் முகம் உனக்கு எப்பொழுதும் திறந்திருக்கும். நீ எப்போ வந்து என்னை பார்க்க வேண்டும் நினைத்தாலும், என் சமூகத்தில் வந்து நீ மண்டியிடும் பொழுது, நீ முழங்கால் படியிடும் பொழுது, என் பரிசுத்த ஆவியானவர் உன்னை நிரப்புவார்.
ஜெப அறையை பரிசுத்த ஆவியானவர் நிரப்புவார். நீங்கள் உட்கார்ந்திருக்கிற ஸ்தலத்தை பரிசுத்த ஆவியானவர் நிரப்புவார். பரிசுத்த ஆவியின் வல்லமை ஒரு மனுஷனுக்குள் இறங்கி வரும் பொழுது ஒரு காரியம் நடக்கிறது. கர்த்தருடைய முகத்தை தரிசிக்கிற ஒரு பெரிய கிருபையை கர்த்தர் உங்களுக்கு தருவார். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளை, ஒரு மனிதனை ஆசீர்வதிக்கிறவர் பரிசுத்த ஆவியானவர். ஒரு மனிதனை உயர்த்துகிறவர் பரிசுத்த ஆவியானவர். ஒரு குடும்பத்தின் சிறையிருப்பை மாற்றுகிறவர் பரிசுத்த ஆவியானவர். நீ கேட்கிற ஜெயத்தை கொடுக்கிறவர் பரிசுத்த ஆவியானவர். எந்த காரியத்தில் ஒரு நன்மை வேண்டுமென்று எதிர்பார்க்கிறீர்களோ அந்த நன்மையை கொடுக்கிறது யார் தெரியுமா? பரிசுத்த ஆவியானவர். பரிசுத்த ஆவியானவர் எங்கே இருக்கிறாரோ அங்கே விடுதலை உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. பரிசுத்த ஆவியானவர் உங்க குடும்பத்தில் இருப்பாரேயானால் அங்கே விடுதலை உண்டு. சாத்தானின் ஆவிகள், பிசாசின் தொந்தரவுகள் குடும்பத்தில் வருவதில்லை. ஒரு விஷயம் தெரியுமா? உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஒரு ஆயுதமும் வாய்க்காமலே போகும். காரணம் என்ன? பரிசுத்த ஆவியானவர் தான் நம்மை ஆசீர்வதிக்கிறவர். உங்கள் வரு உங்களுக்கு வருமானத்தை கொடுக்கிறவர் பரிசுத்த ஆவியானவர். செய்கிற தொழிலில் முன்னேற்றம் இல்லையா? பரிசுத்த ஆவியானவர் உங்க தொழில் இருக்கும்படி பார்த்துக் கொள்ளுங்கள். பரிசுத்த ஆவியானவரை முன்னிறுத்தி நீங்கள் வாழ்வீர்களானால் நிச்சயமாய் கர்த்தருடைய முகம் உங்களுக்கு திறக்கப்படும். எப்பொழுதும் கர்த்தருடைய முகம் உங்களுக்கு திறந்திருக்கும். அவர் ஆண்டவர் சொல்லுகிறார், என் முகத்தை இனி என் பிள்ளைகளுக்கு நான் மறைக்கவே மாட்டேன். இனி என் பிள்ளைகள் துக்க முகமாய் திரிவது இல்லை. இனி என் பிள்ளைகள் அழுது கொண்டே இருப்பதில்லை. இனி என் பிள்ளைகள் சஞ்சலத்தோடு திரிவதில்லை. என் பிள்ளைகள் இனி வருத்தத்தோடு நடப்பதில்லை. என் பிள்ளைகள் இனி கண்ணீரோடு கூட வாழ்வது இல்லை. அவர்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறப்போகிறது. காரணம், என் முகத்தை இனி அவர்களுக்கு நான் மறைக்க மாட்டேன். சத்துரு நினைத்தான், கர்த்தருடைய முகம் அவளுக்கு மறைக்கப்பட்டிருக்கிறது, ஆகையால் தான் இப்படி கஷ்டப்படுகிறார்கள். கர்த்தர் உதவி செய்யவில்லை, ஆகையால் தான் நெருக்கப்படுகிறார்கள். என் பிள்ளைகளை குற்றப்படுத்துகிறார்கள். என் பிள்ளைகளுக்கு சொல், இனி என் முகத்தை பிள்ளைகளுக்கு நான் மறைக்க மாட்டேன். காரணம், என் ஆவியானவர் என் பிள்ளைகளுக்கு உதவி செய்யும்படி அவர் இறங்கி வருவார். கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்றைக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம் வீட்டுக்குள் இறங்குவதை பார்க்கிறேன். ஒவ்வொரு அறைகளுக்குள் பரிசுத்தாவியின் பிரசன்னம் இறங்குவதை பார்க்கிறேன். சில குடும்பத்தை விட்டு இருள்கள் மாறுவதை பார்க்கிறேன். அன்பு சகோதரன், உன்னை பின் தொடர்ந்து வருகிற ஒரு போராட்டம் இன்று மாறிக்கொண்டிருக்கிறது. இயேசுவின் நாமத்தில் வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது சில வியாதிகள் குணமடைகிறது. சில உதிரப்போக்கு வியாதிகள் இயேசுவின் நாமத்தில் இப்ப சுகமடைவதை பார்க்கிறேன். சில இடத்தில் இருக்கிற வலிகள், எலும்பு சம்பந்தமான சில பிரச்சனைகளை பரிசுத்த ஆவியானவர் குணமாக்குகிறார். பரிசுத்த ஆவி எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு. பரிசுத்த ஆவி எங்கே உண்டோ அங்கே நன்மை உண்டு.
பரிசுத்த ஆவியானவர் உன் குடும்பத்திற்கு தடைகளை உடைக்கிறார். இரவு தூங்க முடியாதபடி பைத்தியம் பிடித்தது போல் இருக்கிறது. ஐயோ தூக்கம் வரவில்லை, இரவு தூக்கத்தில் ப- படுத்தால் எப்போது பொழுது விடியும் என்று சொல்லி தூக்கம் இல்லாதபடி நீ வடிக்கிற கண்ணீர், ஓ கர்த்தர் பார்க்கிறார். உன் படுக்கையை நீ கண்ணீரால் நனைத்துக் கொண்டிருக்கிறாய். வாழ்வதை விட சாவது நல்லது என்று பல முறை தற்கொலை பண்ண வேண்டும் என்று நினைத்தாய். ஆனாலும் பரிசுத்த ஆவியானவர் உன் குடும்பத்தை பாதுகாத்திருக்கிறார், உனக்கு நன்மை செய்திருக்கிறார். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளையே, இந்த பிரச்சனையை பார்த்து நீ தற்கொலை பண்ணி சாவதற்கு அல்ல, இந்த பிரச்சனை நடுவிலே நீ கர்த்தருக்காய் வாழ வேண்டும். கர்த்தர் சொல்லுகிறார், என் மகளே, என் மகனே, என் முகம் இனி உனக்கு மறைக்கப்படாது. என் சமூகத்துக்கு வா, உனக்கு நான் இளைப்பாறுதல் தருவேன். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடேன், நான் உங்களோடு கூட இருப்பேன், உங்களிடத்துக்கு நான் வருவேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளையே, என் முகம் இனி உனக்கு மறைக்கப்படாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். வேலை செய்கிற இடத்தில் இருக்கிற சில பிரச்சனைகள் இயேசுவின் நாமத்தில் இன்றைக்கு மாறப்போகிறது. எந்த அதிகாரி நிமித்தம் நீ கஷ்டப்படுகிறாயோ, மேல் அதிகாரிகள் உன்னை கஷ்டப்படுத்துகிறார்கள், வேலைக்கு போவதற்கே விருப்பம் இல்லை என்று சொல்லுகிறாய். கர்த்தர் சொல்லுகிறார், பயப்படாதே மகனே, பயப்படாதே மகளே, என் முகம் உனக்கு திறந்திருக்கும். நான் உனக்காய் யுத்தம் பண்ணுவேன், உனக்காக நான் பேசுவேன், உனக்காக நான் வழக்காடுவேன், உனக்காக நான் பழிக்கு பழி வாங்குவேன். நீ என் சமூகத்திலே காத்திரு. ஆண்டவர் மிக தெளிவாய் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். ஏசாயா இருபத்தி ஒன்பது இருபத்தி ரெண்டு என்ன சொல்லுகிறது? இனி யாக்கோபின் முகம் செத்து போவதில்லை. யாரை பார்த்து தலை நிமிர்ந்து நடக்க முடியாதபடி நீ ஒளித்துக் கொண்டிருக்கிறாயோ, சிலரை பார்த்தாலே உன் முகம் வாடி விடுகிறது. ஐயோ இவர்களுக்கு முன்பாக நான் இப்படி இருக்கிறேனே என்று சொல்லி உன் நிலையை குறித்து நீ கவலைப்படுகிறாய். கர்த்தர் சொல்லுகிறார், இனி உன் முகம் செத்து போவதில்லை. யாரை பார்த்து பயந்தாயோ, யாருக்கு முன்பாக நிற்க முடியவில்லை என்று கலங்கினாயோ, அவர்களுக்கு முன்பாக கர்த்தர் உன்னை புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள எந்திரமாக்குகிறார். இந்த நாளைக்கு பிறகு கர்த்தர் உனக்காய் செய்ய போகிற காரியங்கள் பயங்கரமாய் இருக்க போகிறது. பயப்படாத சிறு மந்தையே, ராஜ்யத்தை கொடுக்கும்படி கர்த்தர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார். என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவது இல்லை. என் ஜனங்கள் ஒருபோதும் துக்கத்தோடு நடப்பது இல்லை. இனி என் தேசத்தில் என் பிள்ளைகள் அவமானத்தில் இருப்பது இல்லை. என் பிள்ளைகள் இனி கண்ணீரோடு வாழ்வது இல்லை. என் பிள்ளைகளுக்கு சிறையிருப்பை நான் திருப்புவேன். ஆண்டவர் சொல்லுகிறார், இனி யாக்கோபின் முகம் செத்து போவதில்லை. கர்த்தரை ஆராதிக்கிற நீ வெட்கப்படுவது இல்லை. கர்த்தரை தொழுது கொள்ளுகிற உன் குடும்பம் வெட்கப்படுவது இல்லை. யார் மத்தியில் வெட்கப்பட்டு விட்டோம் நினைக்கிறாயோ, இல்லை, அதே இடத்தில் கர்த்தர் உன் தலையை திரும்ப உயர்த்துவார். அதே ஸ்தானத்தில் திரும்ப கர்த்தர் எடுப்பித்து நிறுத்துவார். எல்லாம் தோற்று போய்விட்டேன், எல்லாம் தொலைந்து விட்டது, இனி வாழ முடியாது, எல்லாம் முடிந்தது என்று சொல்லுகிறாய். கர்த்தர் சொல்லுகிறார், இல்லை, ஒன்று முடியவில்லை, இனிதான் எல்லாம் ஆரம்பிக்க போகிறது. உனக்கு ஒரு புதிய ஆரம்பத்தை இந்த நாள் கர்த்தர் கொடுக்கிறார். இந்த வசனத்தை கேட்கிற இந்த நாள் உன் டைரியிலே குறித்து வைத்துக்கொள். நீ மறக்க முடியாத நாள். கர்த்தர் உனக்காய் அற்புதங்களை செய்ய போகிற நாள். தேவன் சொல்லுகிறார், இனி யாக்கோபு யாக்கோபுடைய முகம் சத்து போவதில்லை. சங்கீதம் நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனம் என்ன சொல்கிறது? உம்முடைய முகத்தின் ஒளியை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும். சங்கீதக்காரன் சொல்லுகிறான், ஆண்டவரே, எவ்வளவு காலம் துக்கத்தோடு நடப்பது, எவ்வளவு காலம் வருத்தத்தோடு நடப்பது, எவ்வளவு காலம் எங்கள் முகம் ஓ பாரத்தோடு இருப்பது? ஐயா, எங்கள் முகத்திலே உம்முடைய வெளிச்சத்தை கொடுக்க வேண்டுமே, என் முகத்தை பிரகாசிக்க பண்ணும். தேவ சமூகத்தில் ஜெபியுங்க, ஆண்டவரே என் முகத்தை பிரகாசிக்க பண்ணும் ஐயா, என்னை பார்க்கிறவர்கள் இயேசுவை பார்க்கட்டும் என்று சொல்லுங்க. கர்த்தர் சொல்லுகிறார், என் ஆவியை உன்மேல் ஊற்றினபடினால் இனி என் முகத்தை உனக்கு மறைக்க மாட்டேன். என் முகம் உனக்கு திறந்திருக்கும் மகளே, நான் உனக்கு இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஏன் பயப்படுகிறார்? ஏன் கலங்குகிறாய்? யாரும் இல்லை என்று சொல்லி அனாதை என்று சொல்லுகிறாயோ? இல்லை, நீ அனாதை இல்லை. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நான் உன் பட்சத்தில் இருந்து உன்னை தேற்றுவேன். உன் காரியத்தை என்மேல் போட்டுக்கொண்டு உனக்காக நான் பிணைப்படுவேன். உனக்காக நான் பேச வேண்டிய இடத்தில் பேசுவேன். உனக்காக யுத்தம் பண்ண வேண்டிய இடத்தில் யுத்தம் பண்ணுவேன். உனக்காக அற்புதம் செய்ய வேண்டிய இடத்தில் அற்புதங்களை செய்வேன். என் முகம் இனி உனக்கு மறைக்கப்படுவது இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய முகம் நமக்கு மறைக்கப்படாம இருக்கணும்னா நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்ன? மத்தேயு பத்து இருபத்தி ரெண்டு சொல்லுகிறது, முடிவு பரியந்தம் நிலைத்திருக்கிறவன் ரட்சிக்கப்படுவான். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளை, இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டீர்கள், பரிசுத்தன் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டீர்கள், ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டீர்கள், ஆவிக்குரிய சபையில் போய் கர்த்தரை ஆராதிக்கிறீர்கள். எப்படியாவது பிரச்சனைகள் தீர்ந்துவிடும் என்று தான் நீங்கள் இயேசுவை ஆராதிக்க போனீர்கள். ஆனால் சில சூழ்நிலைகளிலே பிரச்சனைகள் தொடர்ந்து வருவது போல் இருக்கிறது. ஐயோ, பிரச்சனை மாறும் என்று நினைத்தால் தொடர்ந்து வருகிறது, என்ன செய்வோம் என்று போய் திணறிக் கொண்டிருக்கிறீர்கள். என்ன செய்வோம் என்று திகைத்து நிற்கிறீர்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், என்ன பிரச்சனை வந்தாலும் முடிவு பரியந்தமும் முன் வச்ச காலை பின்ன வைக்காத. ஆண்டவரை ஆராதிக்கன்னு போயிட்டீங்களா?
எந்த சூழ்நிலையிலையும் தேவனை மறக்காதுங்க. எந்த சூழ்நிலையிலையும் ஆராதிப்பதை நிறுத்தாதுங்க. சூழ்நிலை சாதகமாக இருக்கும் அப்படின்னு வசனம் சொல்லல. சூழ்நிலை உனக்கு சாதகம் இல்லாம தான் இருக்கும். ஆனா ஒண்ணு தெரியுமா? அந்த சூழ்நிலைக்கு மேல இயேசு உனக்காக நிற்கிறார். அந்த சூழ்நிலைக்கு மேல இயேசு உனக்காக நிற்கிறார். கொந்தளிக்கிற அலையை பார்க்கிறாய், கடலை பார்க்கிறாய், காற்றை பார்க்கிறாய், மூழ்கி விடுவோம் என்று சொல்லுகிறாய். ஒரு உண்மை உனக்கு தெரியுமா? உனக்காக இந்த பிரச்சனைக்கு மேல் ஒருத்தர் நடந்து வருகிறார். அவர்தான் இயேசு. உன் பிரச்சனையில் இயேசு உன்னை விட்டு ஓட மாட்டார். கடைசி வரை கர்த்தருக்காக நில். அவமானம் வரட்டும், நிந்தைகள் வரட்டும், தேவையில்லாத வார்த்தைகள் வரட்டும், உன் வைச்ச கால பின்னாடி வைக்காத. எந்த ஒரு சூழ்நிலையும் லோத்தின் மனைவியை போல பின்னிட்டு பார்த்து ஆசீர்வாதங்களை இழந்து போகாதபடி எச்சரிக்கையாயிரு என்று கர்த்தருடைய ஆவியானவர் உனக்கு சொல்கிறார். மனுஷனை பார்க்காதே, மனுஷனை பிரியப்படுத்தாதே, மனுஷனை பார்த்து வாழ்வதை நிறுத்திவிட்டு கர்த்தரை பார்த்து வாழும்படி வாழ்க்கையை ஒப்புக்கொடு. கர்த்தர் உனக்காக யாவையும் செய்து முடிப்பார். வேதம் சொல்கிறது, லூக்கா இருபத்தி ஒன்று பதினேழு முதல் பத்தொன்பது வாசித்து பாருங்கள். என் நாமத்தினால் நீங்கள் எல்லாரிலும் பகைக்கப்படுவீர்கள். வேதம் என்ன சொல்லுகிறது? என்னை ஆராதித்தால், ரட்சிக்கப்பட்டால், அபிஷேகம் பண்ணப்பட்டால், ஆராதனைக்கு வந்தால் பிரச்சனை முடிந்தது என்று சொல்லவில்லை. எல்லாரும் உன்னை பகைப்பார்கள், எல்லாரும் உன்னை நிந்திப்பார்கள். ஆனாலும் முடிவு பரியந்தம் நிலைத்து நிற்கிறவனே ரட்சிக்கப்படுவான். உங்கள் பேரில் இல்லாத பொல்லாத வார்த்தைகளை சொல்லும் பொழுது சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள். அழுவதை நிறுத்து, துக்கப்படுவதை நிறுத்து, மனுஷனிடத்தில் போய் புலம்புவதை நிறுத்தி தேவ சமூகத்தில் நில். காலூன்றி நில், எழும்பி நில். பிரச்சனைகளை உதறி தள்ளிவிட்டு கர்த்தருக்காக நில். எழும்பு கர்த்தருக்காக. இந்த பிரச்சனை உன்னை மேற்கொள்ள முடியாது, இந்த நெருக்கங்கள் உன்னை மேற்கொள்ள முடியாது. நீ கர்த்தருக்காக நிற்பது உண்மையானால் கர்த்தர் உங்க குடும்பத்துக்காய் நிற்பார், பிள்ளைக்காய் நிற்பார், புருஷனுக்காய் நிற்பார். கர்த்தர் உன் மனைவிக்காக கர்த்தர் நிற்பார். உன் குடும்பத்தின் ஒவ்வொரு காரியத்திலும் கர்த்தர் முன்னின்று உன் சத்துருக்களை உன்னை விட்டு விலக்குவார். எல்லாரிலும் பகைக்கப்படுவீர்கள், ஆனாலும் கர்த்தர் கைவிட மாட்டார். யோவான் பதினேழு பதினான்கு என்ன சொல்கிறது? என் நாமத்தினால் உலக நீங்கள் உலகத்தான் இல்லாதனால, நல்லா கவனிக்கணும். ஏன் உலகம் பகைக்க தெரியுமா? நம்ம எப்ப இயேசுட்டு வந்துட்டோமோ அதுக்கப்புறம் உலகத்துக்கு நமக்கும் சம்பந்தம் இல்லை.
உலகத்தை விட்டு கர்த்தர் பிரிச்சு எடுத்துட்டார். முன்ன மாதிரி குடிக்கிறது இல்ல, சிகரெட் வலிக்கிறது இல்ல, போதை பாக்கு போடுறது இல்ல, சினிமா தியேட்டருக்கு போறது இல்ல, சினிமா பார்க்கறது இல்ல, சினிமா பாட்டு பாடுறது இல்ல. நிறைய காரியத்துல உன் வாழ்க்கை மாறி போச்சு. ஒரு நாள் உலகத்தோடு வாழ்ந்த நீங்க இன்னைக்கு உலகத்தோடு இல்லை. அதனால நீ உலகத்தோடு நடக்காதனால, உலகத்துக்கு பிரியமான நீ செய்யாம இருக்கிறதுனால, உலகத்தின் வழிபாடுகளுக்கு நீ ஒப்புக்கொண்டு போகாததுனால, உலகத்தின் வழிபாட்டுக்கு நீ உட்பட்டு எதையும் செய்யாம இருக்கிறதுனால தான் இந்த உலகம் உன்னை பகைக்குது. ஆண்டவர் சொல்றாரு, நீ உலகத்தான் அல்ல, அதனாலதான் உன்னை உலகம் பகைக்கிறது. நீ உலகத்தோடு ஒத்து போனா உலகம் பகைக்காது, ஆனா பரலோகம் பகைக்கும். நீ உலகத்தோடு ஒத்து போனா உலகம் பகைக்காது, தேவன் பகைப்பார். ஆனால் நீ உலகத்தோடு ஒத்து போகவிட்டால் குடும்பம் பகைக்கும், நேசித்தவர்கள் பகைப்பார்கள், உன் கூட பழகினவர்கள் பகைப்பார்கள், எல்லாரும் உன்னை வெறுப்பார்கள், எல்லாரும் மோசமாய் பேசுவார்கள். அத்தனை பேருக்கு முன்பாக நீ குற்றவாளியா நிற்பாய். அந்த இடத்திலும் நீ கர்த்தருக்காக நிற்பது உண்மையானால் இயேசுவின் நாமத்தில் உனக்கு சொல்கிறேன், அந்த இடத்தில் கர்த்தர் உனக்காய் நிற்பார். நீ வெட்கப்பட்டு போக கர்த்தர் விடமாட்டார். நீ துக்கமா துக்கமடைய கர்த்தர் விடமாட்டார். என்று சொல்லுகிறார், என் ஆவியை உன்மேல ஊற்றிருக்கிறேன் பிள்ளையே, என் முகத்தை இனி உனக்கு நான் மறைக்க மாட்டேன், நீ பயப்படாத, நீ தைரியமாயிருன்னு ஆண்டவர் சொல்றார். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளை, பிரச்சனைகளை பார்த்து சோர்ந்து போனீர்களா? ஆண்டவரை தேடி இவ்வளவு கஷ்டம் வந்துச்சு பாஸ்டர், எதுக்கு ஆண்டவர் தேடணும் கேட்கிறீங்களா? ஆண்டவர் என்ன சொன்னார்? உபத்திரம் உண்டு, பாடுகள் உண்டு தானே சொன்னார். ஏன் கவலைப்படுகிறீர்கள்? இதெல்லாம் நிரந்தரம் அல்ல. இந்த பாடுகளும் இந்த கஷ்டங்களும் நிரந்தரம் நினைக்கிறீங்களா? சாகிறது வரை இப்படிதான் இருக்கணுமான்னு கேட்கிறீங்களா? இல்ல, கர்த்தர் உங்களுக்கு ஒரு பெரிய உயர்வு வச்சிருக்கிறார். யாரெல்லாம் உங்களை தூற்றினாங்களோ, யாரெல்லாம் உங்களை தூக்கி எறிஞ்சாங்களோ, அத்தனை பேரும் உங்களை தேடி வர வைப்பார் கர்த்தர். காலம் வரும், நேரம் வரும், நமக்கு ஒரு நல்ல காலம் சீக்கிரமாய் பிறக்கும். அந்த நாட்கள் வரப்போகிறது. ஒன்றை மாத்திரம் புரிந்து கொள்ளுங்கள், எந்த சூழ்நிலையிலையும் இயேசுவை மறக்காதிருங்கள். எந்த சூழ்நிலையும் இயேசுவை மறுதலிக்காதிருங்கள். எந்த சூழ்நிலையும் இயேசுவை துக்கப்படுத்தாதிருங்கள். எந்த சூழ்நிலையும் ஆண்டவர் துக்கப்படும்படி நீங்கள் நடக்கவே கூடாது. பரிசுத்த ஆவியானவர் உங்க கூட இருப்பாரானால் நீங்க நிச்சயமாய் வெட்கப்பட்டு போக மாட்டீர்கள். வசனம் சொல்லுகிறது, என் ஆவியை உங்கள் மேல் ஊற்றினபடியினால் என் முகத்தை இனி மறைக்க மாட்டேன். என் முகம் உனக்காய் திறந்திருக்கும், எப்போ வந்தாலும் என்னை தரிசிக்கலாம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வசனத்தை கேட்கிற அன்பு சகோதரன், கர்த்தர் தான் பேசுகிறார். அன்பு பிள்ளைகளே, உங்களோடு தான் கூட கர்த்தர் பேசுகிறார். இன்னைக்கு ஏதோ ஒரு காரியத்தில் மனம் துவண்டு போய் சோர்ந்து போய் உட்கார்ந்திருக்கிறீர்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், உன் நிலை மாறப்போகிறது, உன் சூழ்நிலைகள் மாறும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, என்னதான் பிரச்சனைகள் வந்தாலும் எந்த நெருக்கங்கள் வந்தாலும் கடைசி வரை நிக்கணும். கடைசி வரை நிக்கணும்னா ஒரே ஒரு வசனம் சொல்லி முடிக்கட்டுமா? வசனம் சொல்லுகிறது, கலாத்தியர் மூன்று மூன்று சொல்கிறது, ஆவியிலே ஆரம்பம் பண்ணின நீங்கள் மாமிசத்திலே முடிவு பெறக்கூடாது. ஆவியிலே நீங்க ஆவிக்குரிய வாழ்க்கையை தொடங்குனீங்களா, அது ஆவியிலே முடிக்கணும், மாமிசத்துக்கு போயிடக்கூடாது. ஜெபத்தோடு கூட தொடங்கி இருக்கீங்களா, ஜெபத்துல வளருங்க. ஆண்டவருக்கு மேல விசுவாசத்தை வச்சு ஆவிக்குரிய வாழ்க்கையை தொடங்குனீங்களா, அப்படியே அந்த ஆவிக்குரிய வாழ்க்கையை கன்டினியூ பண்ணுங்க, நிற்காதுங்க. வசனம் சொல்ல, புத்தி இல்லாத கலாத்தியரே, புத்தி இல்லாத கலாத்தியரேன்னு சொல்றார். நீங்கள் ஆவியிலே தொடங்குனீங்க, மாமிசத்திலே முடிவு பெற போகிறீர்களோ? இத்தனை புத்தியினரா? கிறிஸ்துவை விட்டு உங்களை பிரிக்கும்படிதான் இந்த பிரச்சனைகள் வருகிறது, இந்த நெருக்கங்கள் வந்திருக்கிறது. நீ ஆண்டவர் விட்டு விலகணும், இயேசுவை மறுதலிக்கணும். இதுக்காக தானே ஆண்டவர் சொல்லுகிறார், இல்ல மகளே, அது விட்டு விடாதே, ஆவியோடு ஆரம்பித்திருக்கிறாய், ஆவியோடு முடிக்கணும். நிறைய பேர் இடறி போனார்கள், இயேசு விட்டு விட்டு விலகினார்கள். அதுபோல ஓடிவிடாதபடி கர்த்தருக்காக நிலைத்து நில், ஆண்டவருக்காக நில், தேவ சமூகத்திலே ஜெபத்திலே நில். கர்த்தர் உனக்கு செய்ய போகிற காரியம் பயங்கரமாய் இருக்கும் என்று பரிசுத்தாவியானவர் உன்மேல் ஆணையிட்டு சொல்லுகிறார். உனக்கு சொல்லிக் கொடுக்கிறார், உனக்கு பிராமிஸ் பண்றார், நான் கட்டாயமாய் செய்வேன், மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன், கட்டாயம் அற்புதங்கள் நடக்கும். என் ஆவியை ஊற்றினபடினால் இனி என் முகத்தை மறைக்க மாட்டேன். ஆவியில் தொடங்குற நீங்க ஆவியோடு கூட உங்க ஆவிக்கு ஒரு வாழ்க்கை நடத்துங்க. உலகத்தை பார்த்து மாமிசத்திலே முடிவு பெறாதிருங்கள். ஜெபிக்கலாமா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நல்ல தகப்பனே, நாள் எங்கள் மத்தியில் வந்திருக்கிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். என் ஆவியை ஊற்றினபடினால் இனி என் முகத்தை உங்களுக்கு மறைக்க மாட்டேன் என்று சொன்னீங்கப்பா. என் நாமத்து நிமித்தம் பகைக்கப்படுவீர்கள், என் நாமத்து நிமித்தம் விரோதிக்கப்படுவீர்கள், என் நாமத்து நிமித்தம் எல்லாரும் உங்களை பகைப்பார்கள். ஆனாலும் சந்தோஷப்படுங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாக இருக்கும். ஏன் உலகம் உன்னை பகைக்கிறது? நீ உலகத்தான் அல்ல. உலகத்தோடு ஒத்து போயிருந்தால் உலகம் உன்னை பாராட்டி இருக்கும், உனக்கு நன்மை செய்திருக்கும். பாவத்தோடு போயிருந்தால் நன்மை செய்திருப்பார்கள். எப்போ பாவத்தை விட்டு விட்டு இயேசு போதும் என்று சொன்னாயோ அதனாலதானே பிரச்சனை. கவலைப்படாதிருங்க தகப்பனே, உன் கரம் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கட்டும் அப்பா. இந்த சூழ்நிலைகள் இயேசுவின் நாமத்தில் மாறும்படி ஜெபிக்கிறேன். அதிசயங்கள் நடக்கும்படி ஜெபிக்கிறேன். தடைகள் விலகும்படி ஜெபிக்கிறேன். சோர்வுகளை மாற்றுங்கள், அற்புதங்களை செய்யுங்க ஆண்டவரே. எந்த காரியத்தில் ஒரு விடுதலை வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்களோ அந்த காரியத்தில் அற்புதங்கள் நடக்கட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். பிள்ளைகளுக்கு நன்மை நடக்கட்டும், பெரியோருக்கு நன்மை நடக்கட்டும். வியாதிகள் பலவீனங்கள் இயேசுவின் நாமத்தில் விலகுவதாக.
எல்லா விதமான பிசாசின் ஆவிகள், பலவீனப்படுத்துகிற வல்லமைகள் அழியட்டும். எல்லா கேன்சர் வியாதிகள் இயேசுவின் நாமத்தில் சுகமடைவதாக. தேவையில்லாத கட்டிகள் இயேசுவின் நாமத்தில் கரைந்து போவதாக. யூட்ரஸ் சம்பந்தமான பலவீனங்கள் இயேசுவின் நாமத்தில் சுகமடைவதாக. எலும்பு சம்பந்தமான வியாதிகள் இப்போது குணமடைவதாக. இயேசுவின் நாமத்தில் தலைக்குள் இருக்கிற கட்டுகள், தொண்டையில் இருக்கிற கட்டுகள், இருதய பலவீனங்கள் இயேசுவின் நாமத்தில் விலகுவதாக. எல்லா சுகர் வியாதிகள் மறையட்டும், பிரஷர்கள் மறையட்டும். எல்லா விதமான சத்துருவின் ஆவிகள் விலகி போகும்படி ஜெபிக்கிறேன். சாபத்தின் கட்டுகள் உடைக்கப்படட்டும், பலவீனத்தின் கட்டுகள் உடைக்கப்படட்டும், சாத்தானின் ஆவிகள் அழிக்கப்படட்டும். அற்புதர் இயேசு வெளிப்பட்டு பிள்ளைகளுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். தகப்பனே, இந்த வார்த்தை கேட்கிற அத்தனை பேரையும் வெற்றி சிறக்க பண்ணுவீராக. இவர்கள் தோல்வியடைய கூடாது. தோற்று போன இடத்தில் இவர்களை ஜெயிக்க வைப்பீராக. பரிசுத்த ஆவியானவரே, நீர் ஆளுகை செய்வீராக. பிரசன்னம் இருக்கட்டும். நடத்துகிறதுக்காய் நன்றி. முழு குடும்பம் முழுவதும், வீடு முழுவதும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை அக்னியால் நிரப்புவீராக. அமர்ந்திருக்கிற ஸ்தலத்திலே கர்த்தருடைய மகிமை இறங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய பிள்ளைகளை தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் நிச்சயமாய் இந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதிப்பார். அடுத்த வாரமும் இதே நேரத்தில் நிகழ்ச்சியை பார்க்க தவறவிட வேண்டாம். மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்துங்கள். நீங்களும் பார்த்து பயனடையுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எங்களுக்காகவும் நீங்கள் ஜெபியுங்கள். கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார். ஆமென்.